தென் தமிழகத்தின் வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என மத்திய அரசுக்கு இந்திய நாடார்கள் பேரமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக இந்திய நாடார்கள் பேரமைப்பு தலைவர் ராகம் சவுந்தரபாண்டியன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தின் மூன்றில் ஒரு பங்கு மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள தென் மாவட்ட வெள்ள பாதிப்பை மத்திய அரசு தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். வெள்ள நிவாரணம் மற்றும் நிரந்தர தீர்வு நடவடிக்கைகளுக்கு தமிழக அரசு கோரியுள்ள 21,692 கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் குடும்பம் ஒன்றுக்கு 20,000 ரூபாயும், தென்காசி, குமரி மாவட்டங்களில் குடும்பம் ஒன்றுக்கு 10,000 ரூபாயும் தமிழக அரசு நிவாரண நிதி வழங்க வேண்டும் என்றும் ராகம் சவுந்தரபாண்டியன் தெரிவித்துள்ளார்.